ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம மாயாவை தொட்ட நீ கெட்ட, சரவண விக்ரமை கிழித்த கமல், வெளியேற்றிய கமல் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டிலில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயா வந்து அழுததற்கான காரணம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கண்ணீர் விட்டு அழுதாங்க தெரியுமா? அது எதனால் அப்படின்னா, அவங்க சரவணன் விக்ரம் வந்து அவங்களுடைய தங்கச்சி உள்ளே வந்து அவங்கள பற்றி அந்த டீகோடிங் பண்ணும் பொழுது அவங்க கேட்டாங்க. அது அவங்கள போட்டு மனசளவு பாதிச்சிச்சு. அவங்க அம்மா வந்திருக்க டைம்லேயே இவங்களும் வந்ததுனால ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி கன்ஃபஸ் பண்ணி ரூல் பிரேக் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கிறத வந்து சொல்லி பிக் பாஸ் வந்து ரவீனாவுடைய வீட்டாரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வார்ன் பண்ணாங்க. ஆனால் மாயாவுடைய வீட்டாரை வந்து வார்ன் பண்ணல. ஏன்னா கமல் சார் அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்காங்க, ப்ளஸ் டீமும் வந்து உள்ள பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை ஒரு பகடக்காயாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணாங்க. ம் அவங்களால தாங்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே ஐயோ போச்சே, நம்ம கேம் வந்து உடையுதே, அர்ச்சனா வேறு நம்மளை போட்டு வந்து காட்டிட்டாலே அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அழுதுகிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு சரவணன் விக்ரம் வேறு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டாங்க அவங்க ஃபேமிலி. உதாரணத்துக்கு கமல்ஹாசன் அவர்களை சரவணன் விக்ரமுடைய அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து கமல்ஹாசன் கிடையாது, நான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்குறேன், நீங்கள் என்ன பேசுனீங்க அப்படிங்கிறது தெரியும், என் பையனை பின்னாடி எவ்வளோ காயப்படுத்துறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதை நான் அவங்ககிட்ட சொல்ல விரும்பலை, நீங்கள் இப்படியே இருங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு போடு போட்டார் ஓங்கி. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா கூட மாயா கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, அவ கூட சேராதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரியா? இது ரெண்டு. மாயாவை தொட்ட நீ கெட்ட அப்படின்றதுக்கு இது ரெண்டு. அடுத்து மூன்றாவது என்னென்னா, திருப்பி அவங்க தங்கச்சி வந்து மாயாவை போட்டு பயங்கரமாக ஓட்டி விட்டாங்க. சரியா? மாயா வந்து மண்டம் உடஞ்சி அழுது, அங்கே வந்து எபிசோடில் டெலிகாஸ்ட் ஆகலனாலும் நேற்று எபிசோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அழுது பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணிருச்சு அது. ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஸ் அ ரிசல்ட் அவருடைய ஹோஸ்ட்டை பற்றியும் வந்து அவர் வந்து பேசியிருந்தார் விக்ரமோடைய அப்பா. அதனால் விக்ரம் வந்து தூக்கிட்டாங்க. ப்ளஸ் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மாயாவை வந்து அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே எதிர்த்துட்டு அடுத்து வந்து இவ கூட தான் பேச மாட்டேன், என்னை அவங்கள யூஸ் பண்ணிட்டாங்க, முட்டாளாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் உணர்ந்த உடனே அதையும் எப்படி நீ மாயாவுக்கு எதிராக நீ திரும்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி மாயா சொன்னாங்க தெரியுமா, ம் அவன் இந்த வாரம் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி அந்த கோடு வேர்டையும் அக்செப்ட் பண்ணி வெளியே வந்து அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ மாயாவை கண்டிப்பாக அந்த அதர் ஹேண்ட் கமல் சார் வந்து பாராட்ட போகிறாரு. உங்கள் அம்மா ரொம்ப ஜென்யூனான டைப்பு, உங்கள் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து ரொம்ப சூப்பராக வந்து பாடுறாங்க. ப்ளஸ் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது, என்ன அப்படின்னா மாயக்கன் அந்த கேரக்டரில் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான அந்த பாராட்டு வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ சரவணன் விக்ரம் கொஞ்சம் ஹெவியாக ரோஸ்ட் பண்ணி சரவணன் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றுவார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஈவன் தோ நிறைய பேர் உள்ளே வந்து என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, விசித்ராவுக்கு ஃபேன் பேஸ் கம்மி, ரவீனாவுக்கும் சரவண விக்ரம் தான் ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படைக்கே நம்ம வருவோமே. நம்ம ஓட்டிங் பார்க்கும் பொழுது சரவண விக்ரம் தான் லாஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் மாயா மேலே கையை வச்சேன்னா உன்னை தூக்கிடுவேன் அப்படிங்கிறத இன்னும் வர வாரங்களிலும் அது வந்து கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது எனக்கு வியப்பாக இருக்குது. ஆஹா, இப்படிலாம் கூட இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் அந்த ஒரு விஷயம்னால தான் சரவண விக்ரம் வந்து தூக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து பரவிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? நிஜமாவே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சரவண விக்ரம் மேலே ஓட்ஸ் வச்சு தூக்கியிருக்காங்களா, இல்லை மாயாவுக்கு எதிராக திரும்பணுனால இவன் தேவையில்லைங்கிற மாதிரி தூக்கியிருக்காங்களா அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்ஸ் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் மாயாவோட பவர் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. மாயாவோட ஆட்கள் இப்போ ஒரு ஒரு ஆட்களாக கலந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்க டீம் வந்து அப்படியே வீக்கன் ஆகிட்டு இருக்கு. இன்னும் பூர்ணிமா, நிக்சன் மட்டும்தான் அவங்களுடைய டீமில் இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து வர வர வாரங்களில் போனாங்கன்னா மாயா வந்து இன்னும் டவுன் ஆகி துவண்டு போயிடுவார்கள். அப்படின்னாலும் கமல் சார் உள்ளே வந்து விஜய் டிவி எல்லாமே அவங்களுக்கான சப்போர்ட் இருக்குது. வெளியே பிஆர் வந்து தர்ஷனாக்கு இருந்தாலும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ நடத்துகிறவங்களும் ஷோவோடைய ஹோஸ்ட்டும் என் கையில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த திமிரில் மாயா ஆடத்தான் செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.